அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க, உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கேட்டை நான்கு பாதங்களுமே விருச்சக ராசியில வரும். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கோட்டை ஆளக்கூடிய வல்லமை கொண்டவர்கள்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நண்பர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உதவின்னு கேட்டா உடனே செய்யக்கூடிய நல்ல அமைப்புங்கிறதே இவங்க கிட்ட இருக்கும். இவங்க பிறப்பே புதன் தசால பிறப்பாங்க. அதனால புத்தி கூர்மை நிறைய இருக்கும். ஏன்னா புதன்னாலே புத்திக்காரகன். கேட்டை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்க நல்ல புத்திசாலியா இருப்பாங்க. இன்னொன்னு நல்ல கல்விமானா வருவாங்க. இவங்களுடைய ப்ரொஃபஷன் மேக்சிமம் டீச்சிங் ப்ரொஃபஷனா இருக்கும். இல்ல அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், லாயர் இந்த மாதிரி வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுடைய மனம், சொல் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவிட்டியோட இருக்கும். அதே நேரத்துல கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி தரக்கூடிய செயல்களை தான் செய்வாங்க. அவங்களுடைய பேச்சே டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்களுடைய பழகும் விதம் புதுமையா இருக்கும். அவங்க பார்க்கும் பார்வைங்கிறது கூட ரொம்ப அழகா இருக்கும். நல்ல மனப்பாடம் செய்யக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கும். அதாவது ஒரு விஷயத்த சொன்னா அப்படியே மறக்காம பேசுவாங்க. அதே நேரத்துல புத்தி கூர்மை அதிகம் இருக்கும். சில நேரங்கள்ல ஈஸியா ஏமாந்துருவாங்க எந்த விஷயத்துலயுமே. இவங்களுடைய கல்விங்கிற விஷயத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். புதன் தசால அந்த கல்விங்கிற விஷயத்தினால நல்ல லெவல் படிப்பு, டபுள் டிகிரி நிறைய பேர் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கேது தசா சற்று இறக்கத்தை கொடுக்கலாம். அதே நேரத்துல சுக்கிர தசா வரும்போதுதான் இவங்க வாழ்க்கையில நிறைய அனுபவம்ங்கிற பாடத்தை கத்துப்பாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா அந்த காலகட்டத்துல தான் வரும். அதே நேரத்துல இவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நேரத்திலையுமே ஆரோக்கியத்தை நல்லா பேணி காப்பாங்க. யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயத்துலலாம் இன்வால்வ்மெண்ட் இவங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அக்கறைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உண்மையா உழைப்பாங்க, நேர்மையா பேசுவாங்க, யார்கிட்டையுமே ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. இவங்களுடைய பலம் என்னன்னா உண்மைதான். அதே நேரத்துல இவங்க அடுத்தவங்க கிட்டையும் அதே மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அடுத்தவங்களும் உண்மையா இருக்கணும், உண்மையா பேசணும் அப்படிங்கிற விஷயம்தான் இவங்களுக்கு ஒரு சில நேரங்கள்ல நெகட்டிவா போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தவங்க இவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரணும்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த சாப்பிட்டுட்டே இருக்கணுங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். அதே நேரத்துல இவங்களுடைய தேவை என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பழகுவாங்க. சுயநலம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப குறும்புத்தனம்ங்கிறது அதிகமா இருக்கும். நல்ல நகைச்சுவை உணர்வு இவங்க கிட்ட இருக்கும். இவங்க பேசுறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அவ்வளோ சீக்கிரத்துல நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்துல தப்பு பண்ணிட்டாங்க, பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை உண்மை மாதிரி ப்ரூஃப் பண்றதுக்கு ரொம்பவே போராடுவாங்க. இன்னும் சொல்லணும்னா ஒரு சில நேரங்கள்ல அதை உண்மைன்னு கூட ப்ரூஃப் பண்ணிடுவாங்கன்னே சொல்லலாம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல புத்திமானா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை இவங்க கிட்ட கொடுத்தாலுமே அந்த விஷயத்துல ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி தேர்ச்சியான நபர் மாதிரி சிறப்பா கொண்டு போவாங்க. கேட்டை இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டிக்காரரா இருப்பாங்க. ஈகை திறன் அதிகம் இருக்கும். எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் லைட்டா கொஞ்சம் கிராஸ் மைண்டடா இருப்பாங்க. கொஞ்சம் கோணலான புத்தி இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே தனக்கு சாதகமா செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிப்பாங்க. அதே நேரத்துல கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் தீய பழக்கங்கள் சில இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பொய் சொல்வாங்க. இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா வரதராஜ பெருமாள் ஆலயம். தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில பதிமூணு கிலோமீட்டர் தொலைவுல பசுபதி கோவில் இருக்கு. இந்த பஸ் நிறுத்தத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்துல இந்த வரதராஜ பெருமாள் ஆலயம் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.